கபருடைய வாழ்க்கையை பற்றி நம்ம உள்ள நுழைவதற்கு முன்னால் வேற சில சந்தேகங்கள், அறிவுபூர்வமான சில சந்தேகங்கள் நமக்கு ஏற்படும். இப்போ கபருடைய வாழ்க்கை என்றால் ஒரு ஆளை எந்த இடத்துல அடக்கம் செய்கிறோமோ அங்கதான் கபருடைய வேதனை இருக்குது என்று நம்ம நம்புகிறோம். அப்படி நம்பணும் என்று சொன்னால் நிறைய பேருக்கு கபருடைய அதாபே இல்லைன்னு ஆயிரும். யாரெல்லாம் எரித்து சாம்பலாக்கி அவங்களுடைய சாம்பலை உலகின் பல பகுதிகளிலையும் தூவி கரைச்சி விட்டுறாங்க, கடல்ல கரைச்சிடுறாங்க. அப்ப அவங்க எந்த இடத்துலையும் பூமிக்குள்ள அடக்கம் செய்யப்படவே இல்லை. அவங்களுக்கு எங்க கபரு எது அவங்களுக்கு? அப்ப அவங்களுக்கு கபருடைய வேதனை எப்படி இருக்கும் அப்படின்னா இது ரொம்ப வசதியா இருக்க, கபருடைய வேதனையில தப்பிக்கிறதுக்காக வேண்டி பேசாம எரிச்சு சாம்பலாக்கிட்டு போயிடலாம் போல இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். அதே மாதிரி காட்டில் ஒரு வனவிலங்கு சாப்பிட்டு ஒருத்தனை கொன்றுச்சு, 10-15 விலங்குகள் சேர்ந்து சிங்கம் புலி எல்லாம் பிச்சு நம்மளை குதறி சாப்பிட்டுருச்சுன்னு சொன்னா ஒவ்வொரு பிராணுடைய வயிற்றுக்குள்ள நம்ம கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறோம். இதுல நமக்கு எது கபரு, எது நம்ம எங்க இருந்து எழுப்பப்படுவோம், கபருடைய விசாரணைங்கிறது எங்க இருக்கும் என்கிற மாதிரியான ஒரு சந்தேகமும் நமக்கு ஏற்படுது. அதே மாதிரி கடல்ல ஒரு பயணம் செய்யும் போது கடல்ல விழுந்து செத்துடுறான் ஒருத்தன், மீன்களுக்கு உணவாயிடுறான். அப்ப லட்சக்கணக்கான மீன்கள் நம்மளை சாப்பிட்டுருதுன்னு சொன்னா அப்ப கபரு அவனுக்கு எது கபரு எங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் சிலருடைய உடல்கள் பூமியுடைய மேல்மட்டத்திலேயே இறைவனாலையும் மனிதனாலையும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, பூமிக்குள்ளேயே போகல. இந்த ஃபிரௌனுடைய உடல் பூமிக்கு மேலேயே பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மாதிரி லெனினுடைய உடல், லெனினா ஸ்டாலினா யார் உடல் அது? லெனினுடைய உடல் மேல பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி கேரளாவில் ஒரு பாதிரியாருடைய உடல் கூட அதை பாடம் பண்ணி கெட்டு போகாம, இது ரெண்டும் மனிதர்களால் பாதுகாக்கப்படுகிறது. அது அல்லாஹ்வுடைய அற்புதத்தை கொண்டு ஃபிரௌனுடைய உடல் பாதுகாக்கப்படுது. மேலே பாடி இருக்கு, இவனுக்கு கபர் வேதனை எங்க? இப்படி எத்தனை பாடிகள் மேலே பூமிக்கு மேல் மட்டத்தில் இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கபருடைய வேதனைங்கிறது பூமிக்கு உள்ளதான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொண்டோமையானால் இவங்களுக்கெல்லாம் கபர் வேதனை இல்லைன்னு ஆயிடுது. அப்ப கபர் வேதனைன்னா நம்ம என்னன்னு விளங்கி கொள்வது? பூமிக்கு உள்ள அந்த அந்த இடத்துல தான் எல்லாம் நடக்குது என்று வைத்துக் கொண்டோமையானால் இவ்வளவு சந்தேகங்களுக்கு நமக்கு பதில் வேணும். அப்ப கபருடைய வேதனைங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, திருமறை குர்ஆன்லையும் கபருடைய வாழ்க்கையை பற்றி, அதாவது நம்ம இறந்த பிறகு திரும்பி எழுப்பப்படுவோம்ல, அதுக்கு இடைப்பட்ட ஒரு வாழ்க்கையை பற்றி திருக்குர்ஆன்ல 23வது அத்தியாயத்துல 100வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். லல்லி ஆமல சாலிஹன் ஃபீமா தரக்து கல்லா இன்னஹா கலிமத்துன் ஹுவ காயிலுஹா வமின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபாசூன். ஒரு மனிதன் அந்த மரண வேலையை நெருங்கினவன என்ன சொல்றான்னு கேட்டா, இன்னும் கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, தெரியாம தப்பு செஞ்சுட்டேன், இனிமே நான் ஒழுங்கா நடந்துக்கிறேன் என்று மனிதன் என்ன செய்யறான், சொல்றான். இது வந்து வெறும் வாய் பேச்சு. இன்னொரு 10 வருஷம் கொடுத்தாலும் மறுபடியும் மாறிக்கிடுவான். இந்த நெருக்கடி வரும்போது மட்டும்தான் அப்படி மனிதன் பேசுவானே தவிர அதுல வந்து உறுதியாகலாம் இருக்க மாட்டான். நம்ம வாழ்க்கையில இதை பார்க்கிறோம். சரியான தீராத வயிற்று வலி வரும்போது நமக்கு வரக்கூடிய இறை நினைவு என்ன? அந்த வயிற்று வலி போன பிறகு நம்ம பாட்டுக்கு யாருக்கும் அந்த விருந்து மாதிரி போயிட்டு இருப்போம். அது இருக்கிற வரைக்கும் யாரெல்லாம் அப்படியா அப்படியா அந்த மாதிரிலாம் நிறைய துவாக்கள்லாம் நடக்கும். அந்த காரியம் நிறைவேறுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அல்ல யாரு அல்லண்டா யாரு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய நடவடிக்கைகள்லாம் மாறிக்கிறது. அப்ப மனிதன் இப்படித்தான் இருப்பான் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வமின் வராயிஹிம் பர்ஸகுன் இலா யௌமி யுபாசூன். அவர்கள் எழுப்பப்படுகிற வரை அவர்களுக்கு பின்னால் ஒரு பர்சகு இருக்கிறது. ஹதீசுகள்ல கபரு என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுது. குர்ஆன்ல அல்லாஹ் என்ன வார்த்தையை யூஸ் பண்றான்னு கேட்டா பர்சகு இருக்கிறது. பர்சகு என்று சொன்னால் கண்ணுக்கு தெரியாத ஒரு திரை போடப்பட்டு திரைக்கு பின்னால் ஒரு உலகம் இருக்கிறது எழுப்புற வரைக்கும். அப்ப இந்த பூமியில வாழ்றது ஒரு கட்டம், மறுமை என்பது ஒரு கட்டம். இந்த ரெண்டுக்கும் இடையில ஒரு திரை போடப்பட்டு நம்ம திரைக்கு பின்னால் ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அது மண்ணுக்கு உள்ளதான்னு கிடையாது, நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் என்ற ஒரு அடிப்படையில் ஒரு உலகம் இருப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இப்ப நம்ம என்ன பண்றோம்னு கேட்டா, எல்லா மனிதனுக்கும் கபர் வேதனை இருக்கிறது, அதுல யாருமே தப்பிக்க இயலாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட பல சந்தர்ப்பங்கள்ல சொல்லியும் இருக்கிறார்கள். கபருடைய வேதனையிலிருந்து யாராவது தப்பிப்பதாக இருந்தால் சஅத் அவர்கள் தப்பித்திருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது கூட முஸ்னத் அகமதுங்கிற நூல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அதுல எல்லாருக்கும் அந்த வேதனை இருக்குது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கும் பொழுது, அல்லது எல்லாருக்கும் அந்த சுகம் இருக்கிறது, கெட்டவனாயிருந்தா எல்லாருக்கும் கபருடைய வேதனை இருக்கிறது, நல்லவர்களாக இருப்பார்களே ஆனால் எல்லாருக்கும் அந்த கபர்ல உள்ள இன்பங்கள் சுகங்கள் இருக்கிறது என்றால் அதுக்கு ஏற்றவாறு தான் கபர் வேதனை புரிஞ்சுக்கிறணும். இந்த மண்ணுக்கு உள்ளதான் நடக்குதுன்னு நீங்க புரிந்து கொண்டீர்களே ஆனால் அப்ப நீங்க கேட்ட கேள்விப்படி உங்களுக்கெல்லாம் கபர் வேதனை இல்லைன்னு ஆயிரும். எல்லாரும் கபர் வேதனையை அனுபவிப்பாங்க என்ற அந்த அடிப்படைக்கு முரண் இல்லாத வகையில் தான் கபர் வேதனையை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால மண்ணுக்கு உள்ளேன்னு நம்ம விளங்கிக் கொள்ளவே கூடாது. அது மண்ணு ஒரு அடையாளம், ஒரு ஆளை கொண்டு அடக்கம் பண்றோம் இல்லையா, அது ஒரு அடையாளம். இப்ப 70க்கு 70 விஸ்தீர்ணமாக்கப்படுதுன்னு சொல்லுது. தோண்டி பார்த்தா எத்தனை, ஒரு இடத்துல 7 பேரை கொண்டு போய் போடுறோம், ஒரு ஆள் அடக்கம் பண்றோம், அது ஒரு வருஷம் கழிச்சு இன்னொரு ஆள் அதே இடத்துல அடக்கம் பண்றோம், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு அதே இடத்துல இன்னொரு ஆள் அடக்கம் பண்றோம். அப்ப தோண்டி ஒவ்வொருத்தரும் தோண்டி தோண்டி தான் பார்க்கிறோம், ஒன்னையுமா காணாம், எலும்பு தான் மிச்சமா இருக்கே தவிர 70க்கு 70 விஸ்தீர்ணமாக்கப்பட்ட மாதிரி இங்க அவர் போட்டு பட்டாடையெல்லாம் அணிவிக்கப்படும், அதெல்லாம் அணிகலங்கள்லாம் மாட்டி அவரை சொர்க்கத்து விரிப்பெல்லாம் விரிச்சு தூங்க வைக்கப்படும் இருக்குது. தோண்டி யாராவது சொர்க்கத்து விரிப்பை நம்ம எடுத்திருக்கிறோமா? அது உள்ளக்கன்னு அர்த்தம் கிடையாது. அது உள்ளக்க இருக்குன்னு நீங்க எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் நம்ம நடைமுறையிலே அது உள்ளக்க இல்லை.
70க்கு 70 விஸ்தீர்ணமாக்குற மாதிரியும் இல்லை. அதுல ஒளி வீசப்படும், பிரகாசம் ஏற்படுத்தப்படும் இருக்குது. தோண்டி பார்த்தா லைட் வெளிச்சம் ஏதாவது பார்க்கவா செய்யறோம், அதுவும் இல்லை. அப்ப மண்ணுக்குள்ள இல்லைன்னு நம்ம கண்ணும் சொல்லுகிறது. அதே மாதிரி வந்து எல்லாருக்கும் அந்த கபருடைய வேதனை இருப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார்கள். எல்லாருக்கும் இருப்பது எப்ப சாத்தியமாகும்னு கேட்டா, அவன் எந்த லெவலுக்கு போனாலும் சரி, எரிச்சு சாம்பலானாலும் சரி, அவனை துண்டு துண்டா வெட்டி கூறு போட்டாலும் சரி, ஆடு மாடுகளை சாப்பிடாதா சிங்கம் புலி சாப்பிட்டு போனாலும் சரி, இப்படி மனிதனை என்ன லெவலுக்கு அவன் ஆளானாலும் சரி, அவனுக்கு கபர் வேதனை இருக்கிறது என்பதாக இருந்தால் அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோமே? அந்த ஆன்மாவுக்கு தனியான ஒரு உலகத்தில் வைத்து அல்லாஹ் வந்து அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் அவன் தருகிறான். இதை நம்ம வந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். இதை விளங்குறதுக்கு ஏற்றவாறு கூட ஒரு ஹதீஸும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு ஹதீஸ். இந்த நவீன உலகத்துல, இந்த விஞ்ஞான யுகத்துல இது ரொம்ப புரிந்து கொள்வதற்கு எளிதானது. அந்த காலத்துல புரியாது. ஒரு 100 வருஷத்துக்கு முந்தையெல்லாம் இந்த ஹதீஸை வந்து சரியான முறையில் அந்த காலத்து மக்களால் புரிஞ்சிருக்க இயலாது. 100-200 வருஷத்துக்கு முந்தையெல்லாம் இதை வந்து அவங்க தமிழ்ல படிச்சிருந்தாங்கன்னு சொன்னா ஒண்ணுமே உங்களுக்கு விளங்கி இருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒரு மனுஷன் நம்ம இறந்துடுறான்னு வைங்களேன், இறந்த உடனே அவன் கம்ப்ளீட்டா வந்து மண்ணோட மண்ணா மக்கி போயிடுறான், அல்லது சாம்பலா போயிடுறான், எரிக்கப்பட்டா சாம்பலா போயிடுறான், அடக்கம் பண்ணுனா அவன் எலும்பு சதை கிதை எதுவுமே மிஞ்ச மாட்டேங்குது. ஆனால் மனிதனிடமிருந்து ஒரு அணு, ஒரே ஒரு அணு மட்டும் நீங்கள் என்ன செஞ்சாலும் அது அழிந்து போகாமல் இருக்கும். அதிலிருந்து தான் அல்லாஹ் வந்து மனிதன் என்ன செய்யறான், உற்பத்தி பண்ணுகிறான். அந்த மனிதனை வந்து அதுலயும் வந்து உங்களுக்கு நம்ம சாப்ட்வேர் யுகத்துல தான் இதெல்லாம் விளங்கும். விளங்குதா? சாப்ட்வேரா இருந்தா நீங்க என்ன பண்ணிடலாம், பெருசு சின்னதாக்கிடலாம். அதுவும் இருக்கு, இதுவும் இருக்கும். அது அழியாமலே ஜிப் ஆகுங்க. பெருசு பெருசு இருக்கு, அது ஜிப் பண்ண ஃபைலும் இருக்கும். இந்த ஜிப் பண்ண ஃபைல வந்து இது காலியாச்சுன்னு வைங்க, அதை டக்குன்னு என்ன பண்ணலாம், ஜிப் பண்ண ஃபைல வந்து விரிச்சு விட்டோம்னு சொன்னா அதுல என்னன்னு அப்படி வந்துடும், ஒண்ணு கூட மாத்தம் இருக்காது. அதுதான் இது. ஒரு எழுத்தோ ஒரு புள்ளியோ ஒரு எதுவாச்சும் ஒரு கலரோ எதுவாச்சும் மாறுமா? அப்ப ஜிப்பு ஃபைல வந்து நீங்க, ஆனா மனிதனுக்கு வந்து இந்த ஹார்ட்வேரை வந்து ஜிப் பண்ண தெரியாது. அல்லாஹ் வந்து ஹார்ட்வேரை ஜிப் பண்றான், அதான் வித்தியாசம். மனிதன் வந்து இந்த சாப்ட்வேர் ஃபைல்களை தான் என்ன செய்ய முடியும், அவனுக்கு ஜிப் பண்ண முடியுங்க. ஹார்ட்வேர்னா என்ன, இப்படி எடுத்து பார்க்கக்கூடிய பொருள் தான் ஹார்ட்வேருங்கிறது. இதை எடுத்து இதை வந்து ஜிப் பண்ண இயலாது. வழங்குதா? எடுத்துலாம் பார்க்க இயலாது, இப்படி காட்ட செஞ்சுதான் காட்ட முடியுமே தவிர தூக்கி காட்ட இயலாது. அந்த மாதிரி பொருள்களை தான் நம்ம சாப்ட்வேர்னு சொல்றோம். அதை வேண்டாம் மனுஷன் அப்படி கம்ப்யூட்டர்ல சின்னதாகி காட்டுறான், அப்படி பெருசாகி காட்டுவான். ஆனால் வந்து இந்த பொருள்களை அப்படி செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, எல்லா மனுஷனையுமே படைச்சிட்டு நம்ம கருவறையில் இருக்கும்போது மனுஷனுக்கு வால் இருக்கு தெரியுமா? பார்த்திருக்கீங்களா? இப்பதான் நமக்கு வால் இல்லை. வால் இல்லாத மனுஷனுக்கு மற்ற விலங்குக்கு வித்தியாசம். ஆனா கருவறையில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கட்டத்துல சின்னதா வால் இருக்கும். குரங்கு எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி நம்மளுக்கும் வால் இருக்குங்க. அந்த வால் என்ன செய்யும்? நீங்க வளர வளர அப்படி உள்வாங்கி குறைஞ்சு போயிடும். எல்லாருக்குமே என்ன இருக்கு? ஒரு வால் மாதிரியான ஒண்ணு ஒரு நீட்டி கொண்டு இருக்கும். அந்த வால் மனுஷனுக்கு இருக்கக்கூடாதுங்கிறக்கா எல்லாம் என்ன பண்றான், ஒரு அளவுக்கு நீங்க வளர்ந்த உடனே அந்த வாளை இல்லாம ஆக்கி போடுறான். உள்ள இழுத்துக்கு உள்வாங்கிக்கிறது அது. அப்ப அந்த வால் இருக்கு பாருங்க, வால் முனை மாதிரி எல்லா மனுஷனுக்கும் இருக்கிறது, ஆன பெண் அவ்வளவு பேருக்கு இருக்கிறது. அந்த இடத்துல ஒரு அணு அல்லாஹ் வச்சிருக்கிறானா. அந்த அணு என்ன? இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. இதெல்லாம் அன்னைக்கு சொன்ன வழங்கியிருக்குமா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த காலத்துல வந்து சொல்லும் போது இது விளங்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது ஒரு கடுகு அணுவை, அணுங்கிற தர்ரத்துங்கிற வார்த்தை யூஸ் பண்றாங்க. அணுவை விட சின்னதாக அந்த வால் பகுதியில ஒன்றை அல்லாஹ் வந்து அவனை வச்சிருக்கிறான், ஜிப் பண்ணி வச்சிருக்கிறான். அதுதான் இவன், இவன் தான் அது, அவன் தான் இது. இந்த ஜிப் பண்ற வகையில அன்சிப் பண்ணோன்னு ரெண்டு ஒண்ணு பொம்பளை அந்த மாதிரி. இப்போ வந்து இப்ப நம்ம அழிஞ்சிடறோம்னு வைங்க, வேற ஒண்ணு குலைச்சு நம்மளை உண்டாக்குனான்னு சொன்னா நம்மளா? அது எப்படி நம்மளாயிருவோம்? நம்மளையே உண்டாக்குறதா இருந்தா இந்த பாடி எப்படி பாதுகாத்து வச்சு நம்மளை உண்டாக்குனாதான் நம்மளை உண்டாக்கணும்னு ஒத்துக்குருவோம். இந்த அதுல உயிர் அந்த உயிர் தான் கேட்க இயலாது. உயிர் அம்புட்டு வேலையும் பண்ணுது, இதுதான் பண்ணுது. எது பண்ணுது? நம்ம உடம்புல இருக்கிற மூளை தான் எல்லா அக்கிரமும் பண்ணுதே தவிர இந்த உயிர் வந்து வேற பாடியில இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி எங்க இருக்கும். அப்ப நல்லது கெட்டது சிந்திக்கிறது கவலைப்படுறது எல்லாமே எது செய்யுது? மூளை தான் செய்யுது. அப்ப இந்த மூளைங்கிற ஒரு பொருள் தான் அவ்வளவு இயக்கக்கூடிய நேரத்துல மூளை அழிஞ்சு போயிடுது, இவன் அழிஞ்சு போயிடுறான். அந்த உயிரை வச்சுக்கிட்டு வேற ஒரு பாடி எல்லாம் புதுசா உண்டாக்கி அதுக்குள்ள இந்த உயிரை விட்டா அது எப்படி நானா இருப்பேன்? அது எப்படி தண்டிப்பது எனக்கு உரிய தண்டனை அவன் என்ன நியாயம் அது? எந்த உடம்பு வச்சுக்கிட்டு நம்ம அநியாயம் பண்ணமோ அந்த உடம்புக்கு தானங்க சுகத்தை கொடுக்கணும், தண்டனையை கொடுக்கணும், அப்படித்தானே செய்யணும். இப்ப வந்து நம்மளை எல்லாம் அழிஞ்சு போறதை கண்ணால் நீங்க பாக்குறீங்க. கபருக்குள்ள வச்ச உடனே எல்லாமே அழிஞ்சு போயிடுது. அழிஞ்சு போன உடனே நம்மளை வந்து எதுல இருந்து அல்லாஹ் உயிராக்குறான் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ஒரு ஹதீஸ், நீண்ட ஹதீஸ், இது புகாரியில கூட நீங்க பார்க்கலாம். 4814, 4935 ஆகிய ஹதீசுகள் இருக்கிறது. இரண்டு தடவை சூர் ஊதப்படும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டு சூர் ஊதுதலுக்கு இடையில 40 இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த 40ங்கிறது வந்து அறுபவுன யௌமன்கிற 40 நாள்னு சொன்னாங்களா, 40 மாசம்னு சொன்னாங்களா, 40 வருஷம்னு சொன்னாங்களான்னு எனக்கு தெரியலங்கிற அபூ ஹுரைரா. அதாவது உலகத்தை அழிக்கிறதுக்கு ஒரு கால சூர் ஊதுவான், உலகம் அழிஞ்சிரும். திரும்ப உண்டாக்குறதுக்கு ஒரு சூர் ஊதுவான், என்ன எல்லாம் உண்டாயிரும். உலகத்தை மொத்தமா அழிப்பான்ல, அழிக்கிறதுக்கு திரும்ப உண்டாக்குறதுக்கு இடையில எவ்வளவுதான்? 40 தான் இடைவெளி இருக்கும். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 தான் சொன்னாங்களே தவிர 40 நாளா, 40 மாசமா, 40 வருஷமான்னு சொல்லல.
இவங்களும் கேட்கவும் இல்லை, பேசாம 40 காதுல வாங்கி விட்டாரு. அவரா விளக்கம் கேட்டிருக்கலாம், அவரும் கேட்காம விட்டு விட்டாரு. ஏதோ ஒண்ணு வச்சுக்கிருவோம், 40 நாளா இருக்கலாம், 40 மாதம் 3ல 1 உண்மையா இருக்கலாம், 40 நாளோ 40 மாசமோ 40 வருஷமோ உலகம் அழிக்கப்பட்டதுக்கும் திருப்ப உருவாக்குறதுக்கு மத்தியில அல்லாஹ்வுடைய கணக்குல 40 வருஷம்ங்கிறோட ஒரு பெரிய நம்பர் கிடையாது. 40 நாள்ங்கிறது 40 வருஷம்ங்கிறது நமக்கு வேண்டாம், 4 வருஷம் பெருசா தெரியலாம். அல்லாஹ்வுடைய கணக்குல 40 வருஷம்ங்கிறது என்ன? அது ரொம்ப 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 சின்ன டைம். இந்த உலகத்தில் உள்ள டயத்தை கணக்கு பண்ணீங்கன்னா அல்லாஹ்வுடைய ஸ்பீடுக்கு வந்து அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. சரி, 40 வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, பிறகு வந்து சும்மா யன்சிலுல்லாஹு மின யுனஸிலுல்லாஹு மினஸ்ஸமாஇ மான், வானத்திலிருந்து அல்லாஹ் ஒரு தண்ணீரை இறக்குகிறான். தண்ணீரை இறக்குன உடனே எம்பு தூண மனிதர்கள் முளைத்து கிளம்புவார்கள். முளைத்து கிளம்புவார்கள் எப்படி? அதாவது ஒரு மழை பெஞ்ச உடனே புற்பூண்டுகள் எப்படி பூமியிலிருந்து முளைத்து கிளம்புமோ அது மாதிரி முளைத்து கிளம்புவார்கள் சொல்லிட்டு அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இல்லா அலுமன் வாஹிதன், எல்லாமே மனுஷன் அழிஞ்சு போயிருக்கும், ஒரே ஒரு எலும்புடைய துகள் மாத்திரம் அவன் அழியாமல் இருக்கும். ஓஹோ அஜபு தனபி, அதான் வால் பக்கத்தில் உள்ள அணு, அது மாத்திரம் வந்து அழியாமல் இருக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை வந்து இப்னு ஹிப்பான்ல சஹாபாக்கள் கேள்வி கேட்கிறாங்க. அது என்ன வால் முனையில் இருக்கக்கூடிய அது பொருள்னா என்னன்னு கேட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மிசுலு ஹப்பத்தி ஹர்தலிம் மின்ஹு இன்ஷவு, ஒரு அணு அளவுக்கு உரிய ஒரு பொருளாக அது இருக்கும், அதிலிருந்து தான் மனிதன் உருவாக்கப்படுகிறான் அப்படிங்கிறாங்க. அப்ப இது இப்னு ஹிப்பான்ல வந்து 13வது வால்யூம்ல 275ஆம் பக்கத்தில் இருக்கிறது. இப்ப இதுல என்ன மெசேஜ் நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா, ஒவ்வொருயும் இந்த கண்ணு மூளை நம்ம இருக்கிறோம்ல, இது இப்படியே இதே சைஸுக்கு உண்டாக்குவதற்கு தகுந்தவாறு ஒரு சின்ன அணு அல்லாஹ்வுக்கு போதும். அதை வந்து அல்லாஹ் நமக்குள்ள வச்சிருக்கிறான். நம்மளை எரிச்சாலும் அது வந்து அழியாது, நம்மளை மண்ணுக்குள்ள புதைச்சி மண்ணோட மண்ணா நம்ம ஆனாலும் அது அழியாது. அதை வச்சோடனே எப்படி ஒரு ஆலமரத்து விதையை கொண்டு போய் போட்ட உடனே அந்த ஆலமரமே முளைச்சு வந்துருதோ, அதுக்குள்ளான அந்த விதை இருக்குது. ஆலமரம் அவ்வளவு பெரிய ஆலமரம் எதுல இருந்துச்சு? ஒரு கடுகை விட சின்னதா இருக்கக்கூடியது ஆலமரத்து விதை. பார்த்திருக்கிறீங்களா? மரங்கள்லயே பெருசு ஆலமரம், விதைகள்லயே சின்னது ஆலமரத்து விதை தான். அவ்வளவு சின்ன விதையில அவ்வளவு பெரிய மரம் வருது. பெரிய பெரிய விதைகள்லாம் போடுவோம், அதனுடைய செடி தான் முளைக்கும். பெரிய விதையை கொண்டு போய் போடுவாங்க, அதுக்கு செடி தான் கிடைக்கும். ஆலமரத்து விதையில எல்லாம் என்ன பண்ணிருக்கான், சின்ன அந்த விதைக்குள்ள இவ்வளவு மரத்தை உள்ளக்க வந்து அதுவும் ஜிப்பு தான். எல்லாம் ஒருத்தனுக்கு தான் ஹார்ட்வேரை ஜிப் பண்ண முடியுது பாருங்களேன். அந்த விதைக்கு உள்ளக்க என்ன செய்யறான், அந்த மரத்தை அப்படி நசுக்கி உள்ள கொண்டு திரிச்சு வச்சிருக்கிறான். அதை வடிச்சு வெளியே பெருசாக்கிட முடியுது அவனுக்கு. எல்லாமே அப்படித்தான்.
அல்லாஹ்வுடைய வேலை அம்புட்டுமே என்னன்னு கேட்டா, நம்ம கருவறையில் இருந்தோமே, நம்ம ஜிப் பண்ணி தான் உள்ள இருந்தோம், நம்ம கருவறைக்குள்ள இருந்தோமே, அதெல்லாம் பூத கண்ணாடி வச்சு பார்த்தா கூட தெரியுமா? அவ்வளவு சின்ன சைஸா நம்ம இருந்தோம். அதுக்குள்ளதான் அந்த கண்ணு மூக்கு, இப்ப நம்ம இப்படி இருக்கிறோமே, இவ்வளவு அதுக்குள்ளதான் இருந்துச்சு. அது நமக்கு பார்க்க கூட முடியாது. பெரிய பெரிய பூத கண்ணாடி வச்சு பார்த்தா கூட தெரியாத அந்த அணுவுக்குள்ளதான் நம்ம கண்ணு, காது, மூக்கு, கை, காலு, மூளை, சிந்தனை, கலரு, கிளறு, குணம், நிறம் எல்லாமே அதுக்குள்ளதான் அடங்கி இருந்துச்சு. அப்ப அதுக்குள்ள வச்சு எல்லாம் திணிச்சு வச்சிருக்கிற மாதிரி ஒவ்வொரு மனிதனையும் அவனை திருப்பி அதே மாதிரி உண்டாக்குவதற்கு சில ஒருத்தன் சாவுன்னு சொன்னா அந்த 70 வயசு கண்டிஷனோட அந்த சரக்கு இருந்துகிட்டு இருக்கும். அப்படி என்ன அவர் கரெக்டா உண்டாயிருவாரு. எது அதை ஜிப்பு அன்சிப் பண்ணி விட்டான்னு வைங்களேன், இல்ல அது அப்படி மனுஷன் ஆயிரும். அப்ப அவன் தான் உண்டாகுறான். அதே மூளை இருக்கும், அதே கண்ணு இருக்கும், அதே சிந்தனை இருக்கும், அதே கலர் இருக்கும், அப்படியே தான், அப்படியே ஜெராக்ஸா உண்டாகுறது தான். அப்ப வந்து எப்படி நீங்க ஃபைல் வந்து ஜிப்பக்கப்பட்ட நசுக்கப்பட்ட ஃபைலை வந்து விரிச்செடுக்கும் பொழுது அதுவே கிடைக்கிறதோ, எந்த மாற்றமும் இல்லாமல் கிடைக்கிறதோ, அதே மாதிரி உண்டாக்குவதற்கு அல்லாஹ் உன்னை வச்சிருக்கிறான் என்பதை நம்ம பார்க்கிறோம். இது எதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க? எல்லாமே அழிஞ்சு போயிடுது, அதுக்கு வேதனை கிடையாது. அந்த பொருளால எடுத்துக்கிடுவான். நீ எரிச்சாலும் சரி, கபர் வேதனைக்கும் சரி, திருப்பி எழுப்புறதுக்கும் சரி, அல்லாஹ் எதை எடுத்துருவான்? உன்னை துண்டு துண்டா உன்னைய கூறு போட்டு கசாப்பா வெட்டினாலும் சரி, அந்த வால் பகுதி ஒரு இடத்துக்கு போகும்ல, அதுல அந்த அணு இருக்கும்ல, அந்த அணு கண்ணுக்கெல்லாம் தெரியாது. நீங்களே கண்ணுக்கு தெரியாத ஒரு சிப்பை கொண்டே வச்சு அதுக்குள்ள என்னென்னத்தையோ மனுஷன் செய்யறான். மனுஷன் ஒரு சின்ன செல்போனுக்குள்ள அவளையும் கொண்டு வந்துட்டான். செல்போனுக்குள்ள வைக்கிற ஒவ்வொரு பொருளும் எவ்வளவு சின்னதா இருக்கு பாத்தீங்களா? ஒவ்வொரு ஐசி 2 ஜிபிங்கிறான், 3 ஜிபிங்கிறான், 1 மணி நேரம் சினிமா பாக்குற அவ்வளவு மெமரி உள்ள இருக்குன்னு சொல்றான். அவ்வளவு படங்கள் எதுக்குள்ள அடங்கிருது? ஒரு படம் இவ்வளவு கேமரா வச்சு அவ்வளவு போய் ஒரு சின்ன ஒரு மெமரி கார்டுல கொண்டு போய் வைக்கிறான். அது அளவு என்னடான்னு கேட்டா 3 ஜிபிங்கிறான். 3 ஜிபின்னா என்ன? கிட்டத்தட்ட 4 மணி நேரம் பிளே பண்ணி ஓடுது. 4 மணி நேரம் பிளே பண்ணி ஓடக்கூடியதை கொண்டு இவனுக்கு வைக்க முடியுதுன்னு சொன்னா, அவனுக்கு நம்ம சைஸை கொண்டு அப்படி சின்னதாக்கி வைக்க முடியாதா? அவன் தான் நம்ம வேலையும் பார்க்கும். அப்ப அது மாதிரிலாம் இருக்கிறதுனால அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, நம்மளை அப்படியே நமக்கு ஒரு நகல் வைத்திருக்கிறான். சுருக்கமா சொன்னா என்னது? நம்மளை வந்து நகல் எடுத்து வைத்திருக்கிறான். நம்மளே தான் நம்மளுக்கு இன்னொரு காப்பி எடுத்து வச்சிருக்கிறான். அது நம்ம தான். காப்பின்னு சொன்னா அதுல மாற்றமெல்லாம் கிடையாது. காப்பின்னா கூட மாற்றம் நீங்க டூப்ளிகேட்ன்றீங்க, அதுதான் ஜிப்புன்னு நான் சொன்னேன். காப்பியோட எது சரியான வார்த்தையா இருக்கு? ஜிப்புன்றதுதான் சரியான வார்த்தையா இருக்கு. அப்ப நம்மள அப்ப ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு அணுவை எந்த இந்த விமானத்துல பாத்தீங்களா, எரிஞ்சாலும் சரி, கடல்ல விழுந்தாலும் சரி, வந்து போய் வர்த்தக மையத்துல போய் மோதினாலும் சரி, அந்த பிளாக் பாக்ஸ் மட்டும் கெட்டு போவாது. கப்பானுவோ அது என்ன வேணாலும் சரி, அது மட்டும் தூக்கி வாங்கி கரெக்டா. அதுல எல்லா விவரமும் இருக்கும். எதனால இது அழிஞ்சது, அப்ப என்னென்ன பேசிக்கிட்டாங்க, என்ன நடந்தது, அந்த ரெக்கார்டு எல்லாத்துக்கான காரணத்தை கண்டுபிடிப்பதற்கு பிளாக் பாக்ஸ் ஒரு கருப்பு பெட்டின்னு ஒண்ணு வச்சிருப்பானுவோ. அந்த கருப்பு பெட்டி மட்டும் உடைஞ்சு போகாம சிதைஞ்சு போகாம நெருப்பை தாங்க, வெப்பத்தையும் செக் பண்ணி பார்த்து எவ்வளவு வெப்பத்தையும் தாங்குற மாதிரி, எவ்வளவு அழுத்தத்தையும் தாங்குற மாதிரி, எவ்வளவு இதையும் பிரச்சனைகளையும் தாங்குற மாதிரி என்ன செய்வான் அவன் வந்து கண்டுபிடிச்சு வச்சுக்கிறான் மனுஷனை. விமானம் ஏறி போனாலும் அந்த பிளாக் பாக்ஸ் மட்டும் எரியாம நீ காப்பாற்றும் பொழுது படைச்ச இறைவன் என்ன பண்றான், நம்மளை அப்படியே காப்பாத்தி வைக்கிறான். நம்மளை என்னத்தை நீ போய் எரிச்சாலும் சரி அது ஒண்ணு மட்டும் அழியாது. நீ சாம்பல் ஆக்கினாலும் சரி அது அழியாத ஒரு அணுவை அல்லாஹ் இணைஞ்சிருக்கிறான், நமக்குள் வைத்து தான் இருக்கிறான். நம்ம பார்த்தா அழிஞ்சிருச்சோம், அழியாத ஒரு அணு வந்து ஒவ்வொரு ஜீவன்லையும், நம்மள மட்டும் கிடையாது, எல்லா ஜீவன்லையும் இருக்கு. ஜீவன் இல்லாத புல் பூண்டுலையும் இருக்கத்தானே செய்யுது. அவ்வளவு வேணாங்க, நீங்க வந்து குளத்துல ஊரணி இருக்குல்ல, ஊரணி குளம், பல ஊர்களில் குளம் வச்சிருக்கிறாங்க. அந்த குளத்துல வந்து அப்படி வத்தி காஞ்சி போயிடும். குளத்துல இணைஞ்சிரு தண்ணியே இல்லாம போயிடும். ஒரு வருஷம் மழை இருக்காது, 2 வருஷம் மழை இருக்காது, 3 வருஷம் மழை இருக்காது. மழை வானம் பார்த்த பூமி, ஆத்து தண்ணி கூட இல்லை, வானம் பார்த்த பூமி தான். 4 வருஷத்துக்கு பேர் மழை பெய்யும். பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள மீன் அம்புட்டு மீன் நிற்கும். ஒரு 2 மாசம் கழிச்சு பார்த்தா அதுல தண்ணியே கிடையாது. மீன் யார் கூடாது விட்டா, ஆத்து தண்ணியை விட்டாலாச்சும் ஆத்து வழியா வந்துருச்சுன்னு சொல்லலாம். ஆத்து வராத ஊர், ஆத்து தண்ணி இல்லாத ஊர், அந்த மாதிரியான ஊர்கள்ல என்ன செய்யுது, குளத்தை கட்டி வச்சிருக்கிறான். மழை பெஞ்ச தண்ணி வந்து அப்படியே வந்து உள்ள விழுவுது. அதுக்குள்ள எந்த வெப்பத்திலையும் அழிஞ்சு போகாம ஒண்ணு ஒண்ணு காப்பாத்தி வருது. எந்தெந்த மீன்கள்லாம் அதுல இருந்து செத்து போனுச்சோ அந்தந்த மீன்களை சேர்ந்த அந்த பொருள்கள் எந்த வெப்பத்துக்கும் எந்த ஒரு தட்ப வெப்பத்துக்கும் அழிஞ்சு போகாம மண்ணுக்குள்ள எல்லாம் பாதுகாத்து வச்சுக்கிறவங்க கண்ணால பாக்குறோமே, அது எப்படி முளைச்சு அது எப்படி மீன்கள் மறுபடியும் வருது, என்னென்ன வகை இருந்துச்சு அவ்வளவு வந்துடும். விளங்குதா? முட்டை கூட ஒரு குறிப்பிட்ட வெப்பத்துக்கு மேல தாங்காது. அது அல்லாம என்னமோ ஒரு முட்டை விட்டுருச்சுன்னு கூட சொல்ல இயலாது. 10 வருஷம் 20 வருஷத்துக்கு இல்லாம முட்டை கெட்டு போகாம இருக்கு. எவ்வளவு வெப்பங்கள் அடிக்கும், அனல் மாதிரி பறக்கும். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அங்கிருந்து அம்புட்டு அந்த மீன்கள்லாம் முளைச்சு முளைச்சு வரும், உண்டாகி வரும். என்னென்ன கெளுத்தி இருந்தா கெளுத்தி வரும், ஜிலேபி கண்டை ஜிலேபி கண்டை வரும், என்னென்ன அதுல இருந்துச்சு அம்புட்டை வந்து நின்றுக்கிட்டு குஞ்சு குஞ்சியா வர ஆரம்பிக்க அப்புறம் பெருசாகி நம்ம பார்க்கத்தான் செய்யறோம். அதே மாதிரி வந்து ஒரு இடத்துல காடு மாதிரி இருக்கிறது, தண்ணியில எல்லாம் காஞ்சி போயிடுது, இனிமே செடி கொடியே முளைக்காது. மழை பெஞ்சோன்னு எவன் விதை போட்டான், அது ஏன் ஒரு 10 நாள் அப்படி பச்சை பச்சேர்ந்து வருது? அந்த விதைகள்லாம் அதுக்குள்ள இருக்கிற விதை நீங்க சலிச்சு கிழிச்சு பார்த்தா விதை உங்களுக்கு எடுக்க இயலுமா? இல்ல அந்த மண்ணை எடுத்து, காஞ்சி போன மண்ணை எடுத்து சலிச்சு கிழிச்சு பார்த்தீங்கன்னா விதை ஏதாவது கிடைக்குமா? நம்ம கண்ணுக்கெல்லாம் தெரியாத ஒரு துகள் அதுக்குள்ள இந்த ஜீவனை அழிஞ்சு போகாமல், வெப்பத்துக்கும் அழியாமல், குளிருக்கும் அழியாமல், தட்பவெப்பத்துக்கும் அழியாமல், இந்த கால மாற்றத்துக்கும் அழியாமல் அதுக்குள்ள இருக்க போய் தான் அந்த மழை பெஞ்ச உடனே அப்படியே அதை உள்வாங்கிக்கிட்டு ஒளிஞ்சு இருந்து அப்படி பெருசா எடுத்து செய்து செடி கொடி வந்துருது. எப்படி பச்சை போர்வை விரிச்ச மாதிரி வந்துருதா இல்லையா? அப்ப நம்ம அதை அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஜிப்பு வச்சிருக்கிறான். ஜிப்பு இல்ல ஜிப்பு, அப்ப ஜிப்பு போடுறது இல்ல. அப்ப அந்த ஜிப்பு பண்ண ஆட்களை வச்சு என்ன செய்யறான் அல்லாஹ்?
அதுக்குள்ள கொண்டு உயிரை விட்டு உயிரை கொடுப்பான், அதுல ஏற்றி விசாரிப்பான். விசாரிச்சு அவனே விசாரிக்கிறது தான். அந்த மறைவான ஒரு உலகத்துல வைத்துக் கொண்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் எடுத்து அல்லாஹ் வச்சிருக்கிறான ஒரு நகலு, அது மாத்திரம் அழியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, அதற்குள்ள கொண்டு போய் எடுத்த உசுரை கொண்டு விட்டு என்னடா செஞ்ச, இப்படிதான் கேள்வி கேட்பான். அது மறைவான உலகம், ஆலமுல் பர்சக் என்று புரிந்து கொள்வதுதான் எல்லாருக்கும் கபர் வேதனை என்பதுக்கும் சரியா வருது. சம்பந்தம் இல்லாத ஒருத்தனுக்கு கபர் வேதனை கொடுத்தா என்ன அர்த்தம்னு கேட்கிறோம்ல. உயிரை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு புதுசா ஒரு உடலை உண்டாக்கி அதுக்குள்ள அந்த உடலை விட்டா அது எப்படி நானா இருப்பேன்? நானா இருக்க மாட்டேன். அப்ப என்னிலிருந்து எடுத்த அந்த மெயினான ஒரு பார்ட்டு, என்னைய ஊதி பெருசாக்குறதுக்கு உள்ள ஒரு பார்ட்டை எடுத்து வச்சிருந்தா தான் அது வந்து அறிவுக்கும் பொருத்தமானதாக இருக்கிறது. அப்ப இந்த இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் புகாரில் இருக்கக்கூடிய இந்த ஹதீஸ் வந்து நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்ப எல்லாம் எழுப்பப்படுவதற்கும் அந்த ஒரு எல்லாம் மறைத்து பாதுகாத்து வைத்திருக்கிறான். அது மாதிரி வைத்திருக்கிறதுனால அதை வைத்துக் கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான்? கபரு மறைவான உலக ஆலமுல் பர்சகில, அதாவது கண்ணுக்கு தெரியாத அந்த உலகத்துல வைத்து எல்லா விதமான கேள்விகளையும் அல்லாஹ் கேட்பான். அதனால ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூரா இப்ப ஒர்க் அவுட் ஆகும். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துட்டு 50 பேரும் வெளியேற்றினானே, என்ன வெளியேற்றினா? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சு நம்மளை எல்லாம் முதுகுல இருந்து வெளியேற்றினானா. எல்லாம் அங்கே இருந்திருப்போம், நம்ம அம்புட்டு பேரும் எங்கதான் இருந்திருப்போம், அங்கதான் இருந்திருப்போம். அம்புட்டு பேரை வெளியேற்றினா கூட ஒரு ஸ்பூன்ல இருக்க மாட்டோம், ஒரு ஸ்பூன் அளவு கூட இருந்திருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு சின்ன சைஸ்ல நம்ம இருந்திருப்போம். எல்லாம் தப்பிக்கு நான் தான் நல்லா கேட்டான். அவ்வளவு மைக்ரோ பாயிண்ட்லாம் நம்ம இருந்திருப்போம். அந்த அளவுக்கு சின்ன சைஸ்ல நம்ம இருந்திருப்போம். எல்லாத்தையும் வெளியே போட்டு அலஸ்து பிறப்பிக்கு நான் தானே ரப்புன்னு நல்லா கேட்டான். அவ்வளவு மைக்ரோ பாயிண்ட்லாம் நம்ம இருந்திருப்போம். அந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி வெளியேற்றினா, இத்தனை பேர் எப்படி வெளியேற்றினான்னு கேட்கிறோமே. எல்லாத்துக்கும் ஒரு நகல் உள்ளது இருக்குது. அதை வச்சுக்கிட்டு தான் அல்லாஹ் என்ன செய்யறான், திரும்ப திரும்ப நம்மளை எல்லாம் உருவாக்கிறதுக்கு அவனுக்கு ஈஸியாகவும் இருக்குது. அவனுக்கு ஒண்ணும் இல்லாம உருவாக்கலாம். ஒண்ணும் இல்லாம உருவாக்குனா தப்பு செஞ்சவனுக்கு தண்டனை கொடுத்தது ஆகாது. புதுசா உண்டாக்குனான்னு இறைவனுடைய வல்லமையை தான் காட்டுமே தவிர நம்மளையே திருப்பி படைச்சான்னு வந்தா தான் கரெக்டா இருக்கும். நன்மையை நமக்கு பரிசு தந்தாலும் தண்டனையை தந்தாலும் நம்மளையே திருப்பி உண்டாக்குனா தான் அது நேர்மையா இருக்கும். அவன் வல்லமையை காட்டுவது புதுசு புதுசா வேற ஒன்றை படைச்சிட்டு மிதி போட்டு மிதிச்சானா நமக்கு என்ன, வேற ஒன்றை படைச்சு போட்டு அவனுக்கு மிதிச்சா என்ன, அவனுக்கு பாக்கியத்தை கொடுத்தாங்க நமக்காக கொடுத்தாது அப்படின்னு போயிடும். அதனால அந்த அந்த டவுட்டை எல்லாம் கிளியர் பண்ணக்கூடியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இதை நம்ம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்ப கபர் வேதனை இப்ப கிளீன் ஆயிடுச்சு. பர்சக அது பூமி ஒரு அடையாளத்துக்கு சொல்லிக்கிறோம். அது நீங்க எரிச்சாலும் எந்த வகையிலும் வீணாவெல்லாம் போவாது. அது ஒண்ணு காப்பாற்றப்படும். ஒவ்வொரு மனுஷனிடம் இருந்தும் முக்கியமான பார்ட் அது காப்பாற்றப்படும். அதுதான் அவன், அதுதான் அவனுடைய டூப்ளிகேட், அவனுடைய நகல், அவனே தான். அவனுக்கு இன்னொரு வடிவம், அவனுடைய சின்ன வடிவம் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.